வணக்கம் மக்களே, நம்மளா எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா சேதனை வீட்டுக்குள்ள ஒரு தரமான சம்பவத்தை பண்றாப்ல. இதுதான் தரமான சம்பவமான்னு கேட்க கூடாது, அந்த மாதிரி ஒரு தரமான சம்பவம். தரமான சம்பவம்னா தரமான சம்பவம்னு எடுத்துட்டு போயிருந்தோமே தவிர இது தரம் இருக்கா தரம் இல்லையான்னு சொல்லி என்கிட்ட வந்து கேட்க கூடாது. ஏன்னா தரத்தை பத்தி ஒன்லி எங்க அண்ணன் தண்ணிப்பழம் மட்டும் தான் பேசுவார், அதை நான் இங்கேயே சொல்லிக்கிறேன். சரி ஓகே ப்ரோ, என்னதான் நடக்கு ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயா ரெண்டாவது ப்ரோமோல எங்க அண்ணன் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் கிறுக்காக்குறாப்லையா. அவர் கையில ஒரு மைக்கை வச்சிருக்காருல, அந்த மைக்கை தூக்கிட்டே போறாப்ல. நேரா போன நம்ம சேதனை வேனுக்குன்னு அந்த மைக்கை பிடிச்சி கத்து கத்துன்னு கத்துறாப்ல. கேக்குதா கேக்குதா, எல்லாரும் இப்படிதானே கத்துனீங்க, இப்படி கத்துனா எப்படி ஷோ பார்க்க முடியும், ஏன் கடந்து இப்படி கத்திட்டு இருக்கீங்க? ஏ வினோத்தே கேக்குதாப்பா, ஏ பாரு கேக்குதாப்பா, ஏ ரம்யா கேக்குதாப்பா, ஏ திவாகரே கேக்குதாப்பா அப்படின்ன மாதிரி அண்ணன் உட்காந்து கத்திட்டு இருக்காப்ல. நோ, இதுதான் ரெண்டாவது ப்ரோமோவானா? சரி சரி சரி. ஆனா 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 ஒரு விஷயம் இருக்கு ப்ரோ, இன்னைக்கான எபிசோட்ல நிறைய சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க, ஒரு சில விஷயங்களை அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கான எபிசோட் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் நல்லா இருக்கும், ரொம்ப போர் அடிக்காது, கொஞ்சம் நல்லா இருக்கும். முக்கியமா நான் எதிர்பார்த்த ஒரு கண்டென்ட் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க நிறைய பேர் யோசிக்கலாம், ஏன் ப்ரோ இப்போ சேதன் இந்த மைக்கை தூக்கிட்டு போய் இப்படி கத்திட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிக்கலாம். ஏன் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப கிளியரா சொல்றேன். அது மட்டும் இல்லாம என்னென்ன விஷயங்களை அட்ரஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப கிளியரா சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். ஏன் சேதனை இந்த மைக்கை தூக்கிட்டு போய் கத்துறாங்கன்னா, உங்களுக்கே தெரியும், இந்த வாரம் ஃபுல்லா இவங்க சண்டை போடுறாங்க பேர்ல கத்திக்கிட்டே இருந்தாங்க. ஓகேவா, சண்டை போட்டாங்க இல்லைன்னு சொல்ல, ஆனா கருத்துக்களை வச்சு சண்டை போட்டாங்களா இல்ல, சும்மா ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் பிடிச்சி வச்சுட்டு கத்து கத்து கத்துன்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி சீசன்ல எனக்கு தெரிஞ்சு இந்த அளவுக்கு கத்த மாட்டாங்க, சண்டைகள் போடுவாங்க, வார்த்தைகளை யூஸ் பண்ணி சண்டை போட்டுட்டு இருப்பாங்களே தவிர சும்மா அந்த சண்டையில ஜெயிக்கணும்னு சொல்லி கத்திக்கிட்டு மட்டும் இருக்க மாட்டாங்க. பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் சும்மா கத்திட்டு இருக்காங்க. முக்கியமா அந்த தண்ணி பழம்லாம் இருக்காரு, அப்பா தண்ணி பழம் மைக்கெல்லாம் செதறுதுன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு உட்காந்து கத்திட்டு இருக்காப்ல. அதே மாதிரி தான் விஜே பார்வோம் எதுக்கு எடுத்தாலும் உட்காந்து கத்திட்டு இருக்காங்க. அதனால நீங்க கத்துறதுனால இந்த ஷோவை மக்களால பார்க்க முடியல. அப்படி நீங்க கத்துறதுனால இந்த ஷோவை மக்களால பார்க்க முடியல, மக்களுக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கு. சோ புரிஞ்சுக்கோங்க, சும்மா கடந்து எல்லாத்துக்கும் கத்திட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அந்த பிரச்சனையை பேசுங்க, பேசி தீர்த்துக்கோங்க. இப்படி பண்ணாப்பா, இப்படி பேசினாப்பா, இப்படி பண்ணிருக்க கூடாதுப்பா, நீ பண்ண தப்புப்பான்னு சொல்லிட்டு பேசுங்க. சும்மா நச்சுக்கு கத்தி நீங்க தான் கரெக்டுன்னு சொல்லி காட்டிக்க ட்ரை பண்ணாதீங்க. கத்துறதுனால மட்டும் நீங்க எந்த ஒரு ஆர்குமெண்ட்லயும் ஜெயிக்க முடியாது, அதை முதல் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள சொல்றாங்க போல. சோ மொத்தத்துல இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்லேயே அண்ணன் வீட்டுக்குள்ள ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி கொடுத்து தான் ஸ்டார்ட் பண்றாப்ல. ஆனா எங்களுக்கு என்னன்னா, எங்களுக்கு எதுக்குன்னு இந்த பனிஷ்மெண்ட், எங்களுக்கு எதுக்கு இந்த பனிஷ்மெண்ட் கேட்க, சும்மா நாச்சுக்கு வீட்டுக்குள்ள ஸ்பீக்கரை போட்டு காதை கிழிச்சு விட வேண்டியதானே. இதுல எங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட். இதுல எப்பவும் போல எங்க அக்கா விஜே பாரு ரியாக்ஷன் பார்த்திருப்பீங்க, ஐயோ காது வலிக்கு அப்படின்ற மாதிரி. போன வாரம் தானே அண்ணன் சொன்னாப்புல சும்மா சும்மா ரியாக்ஷன் கொடுக்க கூடாது, உன்ட்ட ஏதாவது கேட்டாதான் ரியாக்ஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏன்க்கா இப்படி பண்ணிட்டு இருக்க, தேவையில்லாத வேலையை ஃபுல்லா பார்த்துட்டு இருக்கேன். சரி ஓகே, இன்னைக்கு எந்தெந்த கண்டென்ட் எடுத்து பேச போறாங்கன்னா, ஆக்சுவலா எனக்கு காலையில 2-3 நியூஸ் வந்துச்சு, நான் அதை காலையில வீடியோல போட்டிருப்பேன், கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. தண்ணி பழத்துக்கான அந்த தகுதி தராதரம் டாபிக் உள்ள வருது. அது மட்டும் இல்லாம கனியவர்களுக்கான கேங் வந்து கண்டிப்பா அடிப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம விஜே பாருக்கு ஒரு சில ரோஸ்ட் இருக்குது, அண்ட் கானா வினோத்துக்கு பயங்கரமான ரோஸ்ட் இருக்குன்னாங்க. ஸோ என்னென்ன விஷயங்கள் வரப்போகுது அப்படிங்கறது நம்ம அடுத்தடுத்த ப்ரோமோல தான் பார்க்கணும். பட் இன்னைக்கு தண்ணி பழத்துக்கு கண்டிப்பா ரோஸ்ட் இருக்கும், நான் அதை காலையில வீடியோல மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஏன்னா அவர் இந்த வீட்டுக்குள்ள தகுதி தராதரம் பேசுறது வந்து ரொம்ப தப்பு. அது வந்து எல்லாரையுமே ரொம்ப டவுன் பண்ற மாதிரி ஏதோ இவர் தான் பெரிய இது மாதிரி சொல்லி வருது, ஓகேவா? இதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, ப்ரோ இல்ல ப்ரோ அவர் அதை மீன் பண்ணி பேசல ப்ரோ, இதை மீன் பண்ணி பேசல ப்ரோன்னு சொல்லிட்டு. பட் நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், அவர் அதை தான் மீன் பண்ணி பேசுறாரு, அவருக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் பேசுறாரு, ஓகேவா? அதனால தான் சும்மா சும்மா ஆள் பார்த்து பேசுவார். விஜய் பார்க்கிட்ட வீட்டுல சண்டை போட்டார் ப்ரோ. என்னைக்காச்சும் விஜய் பார்வை பத்தி என்னை பத்தி பேச உனக்கு தகுதி இல்ல தராதரம் இல்லைன்னு சொல்லியிருக்காரா? சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னா சொல்ல மாட்டாரு. அவருக்கு தெரியும் யாரை பார்த்து பேசணும், யாரை பார்த்து இந்த விஷயத்தை போட்டு ப்ரொவோக் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் அவருக்கு நல்லாவே தெரியும். எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு மட்டும் தான் பேசுறாரு. அவர் வந்து ஏதோ வார்த்தைகள் அவர் மட்டும் தான் விளையாடுவார் நினைச்சிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு தகுதி தராதரம்னா என்ன, எதை மீன் பண்றீங்கன்னு சொல்லி கேட்டா, நான் வந்து இந்த வார்த்தைகளை சொன்னேன், நான் வந்து படிப்பை சொன்னேன் அப்படிங்கிறாப்ல. உன்ன அந்த படிப்பை வர தூக்கிட்டு வராப்ல. என்ன படிப்பு படிப்பு என்ன படிச்சிருக்கீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க, ஓகே, அதுக்கு நல்லா படிச்சீங்கன்னா என்ன வேணா பேசலாமா? நல்லா படிச்சா என்ன வேணா பேசுவீங்களா? அதுக்கு நீங்க நல்லா படிச்சா ஆப்போசிட்ல இருக்காங்களா முட்டாளா, ஆப்போசிட்ல இருக்கலாம் பைத்தியக்காரனா, இப்படித்தான் எல்லாரும் கேட்பாங்க. இதை தான் வீட்டுக்குள்ள பண்றாரு. ஒன்னா படிச்சிருக்கேன் எனக்கு அந்த கோவம் வராது அப்படின்னா ஆப்போசிட்ல இருக்கவன் படிக்கல அப்ப கிறுக்கனா. இதுதான் வீட்டுல உள்ள எல்லாருக்குமே கடுப்பாகுது. உன்னா ஒரு விஷயத்தை வச்சு வச்சு தான் கரெக்ட், தான் தான் மேல, தான் தான் மேல, மத்த எல்லாமே கீழே அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காப்ல. இதுக்கு தான் இன்னைக்கு பலத்த அடி இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம இந்த மைக் செட் விஷயம் உங்களுக்கே தெரியும், அது எல்லாருமே ட்ரிகர் பண்றதுக்கு தான். எல்லாருமே ட்ரிகர் பண்ணி இதுக்கப்புறமாச்சும் இந்த கேமை ஒழுங்கா விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க போல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல நான் உங்கள்கிட்ட சொல்லணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதான் இன்னைக்கு நைட் வந்து ஆக்சுவலாக நான் லைவ் வருவேனான்னு தெரியல, எபிசோட் லைவ் வருவேனான்னு தெரியல. ஏன்னா நான் வெளியே போறேன், ஓகேவா? என்னோட பர்சனல் விஷயமா கொஞ்சம் வெளியே போறேன். ஸோ அதனால யாராச்சும் நீங்க வந்து இந்த எபிசோட் நல்லபடியா பார்த்துட்டு எபிசோட்ல உள்ள கருத்துக்களை கரெக்டாக பேசுவீங்கன்னா எனக்கு மறக்காம இன்ஸ்டால டெக்ஸ்ட் பண்ணுங்க. நான் வந்து ஸ்டீம் யார்ட் மூலமா லைவ் பண்ணலான்னு இருக்கேன். அதாவது உங்களை உள்ள வச்சு பேசலாம்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் வந்து எபிசோட் பார்க்கறது கஷ்டம், நான் வெளியே இருப்பேன். அதனால நீங்க பார்த்துருப்பீங்கல்ல, உங்களுக்கு கரெக்டான கருத்துக்கள் எடுத்து பேச தெரியும்னா நீங்க வாங்க, லைவ்ல ஆட் பண்றேன், வந்து உங்களுக்கான கருத்துக்களை சொல்லுங்க, கரெக்டாக டிபேட் பண்ணுங்க. ஒரு 2-3 பேர் ஆட் பண்ணலாம்னு வச்சிருக்கேன். அது பார்க்க நல்லாவும் இருக்கும். ஏன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. நிறைய பேர் கூட கேட்டுட்டு இருக்காங்க, ப்ரோ நான் வரேன் ப்ரோ, நான் வரேன் ப்ரோ, உங்க சேனல்ல வந்து பேசணும் ப்ரோன்னு சொல்லிட்டு. ஸோ கரெக்டாக இதை யூஸ் பண்ணிப்பேன்னு நினைக்கிறேன், வந்து பேசுங்க. பட் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன், தயவுசெய்து எந்த ஒரு பேட் வேர்ட்ஸும் யூஸ் பண்ணாதீங்க. யாரையும் ரொம்ப நெகட்டிவாக கீழே இறக்கி பேச வேண்டாம். அந்த எபிசோட்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை மட்டும் பேசினா போதும். அண்ட் இன்னைக்கான எபிசோடு வேற கொஞ்சம் நல்லபடியாக போற மாதிரி தோணுது. ஏன்னா வர்ற விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும் அப்படிதான் இருக்கு. அண்ட் வெளியே நிறைய விஷயங்கள் பார்த்தேன், சேதன் ஆன் ஃபயர் அப்படின்ற மாதிரிலாம் போட்டுட்டு இருக்காங்க. நம்ம வெளியே போகும்போது நல்ல நல்ல எபிசோட்லாம் போடுவாங்க. ஸோ அந்த வகையில் உங்களால் முடியும், உங்களுக்கு கரெக்டாக பேச வரும், கரெக்டாக பேசுவோம் ப்ரோ. அது ஃபேஸ் காமிச்சாலும் சரி, ஃபேஸ் காமிக்கலனாலும் சரி, உங்களால் முடியும்னா மறக்காம என்னோட இன்ஸ்டாக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. மேபி உங்களை பல பேருக்கு என்னோட நம்பர் கூட இருக்கும். நம்பரை விட எனக்கு இன்ஸ்டால டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. Mr Snoopy அஃபின் போட்டாலே வந்துடும், கண்டிப்பாக தெரியும். ஸோ அதுக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம நைட்டு லைவ்ல சந்திக்கலாம். உங்களை வச்சு இன்னைக்கு பேசி பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கான எபிசோட் கொஞ்சம் நல்லா இருக்கும் நான் நினைக்கிறோம். ஸோ எபிசோட் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. வைல்ட் கார்டு வந்து மேபி 5 பேர் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அந்த மாதிரி சொல்றாங்க. பட் இப்போதைக்கு 4 பேர் தான் கன்ஃபார்ம். பட் ஒரு சில விஷயங்கள் வருது, அதுவும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நான் அப்புறமா வீடியோ போட ட்ரை பண்றேன். பட் இப்போ வரைக்கும் ஒயில்ட் கார்டு 4 தான். ஏன்னா நிறைய பேர் கிளப்பி விட்டுருப்பாங்க போல, நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இப்போதைக்கு ஒயில்ட் கார்டு வந்து 4 தான். மேபி அது வந்து அதிகமாச்சுன்னா நான் அடுத்த அடுத்த வீடியோல வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சொல்றேன். இப்போதைக்கு 4 பேர் தான் இருக்காங்க. அண்ட் பழைய போட்டியாளர்கள் யாரும் உள்ள போல, அதே ரொம்ப தெளிவாக சொல்லிக்கிறேன். இப்போ வரைக்கும் எந்த ஒரு பழைய போட்டியாளர்களும் உள்ள போல. ஏன்னா பழைய போட்டியாளர்கள் உடனே அனுப்ப மாட்டாங்க. பழைய போட்டியாளர்கள் ஒரு 4-5 வாரங்கள் கழிச்சு தான் அனுப்புவாங்க. அந்த வகையில் 50-60 நாள் கழிச்சு வேணா ஆதிரை, நந்தினி இவங்கெல்லாம் உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். மற்றபடி யாருமே ஒருத்தான போட்டியாளர்கள் இல்லை இப்போ வரைக்கும் வெளியே வந்ததுல. ஸோ மற்றபடி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இன்னைக்கு தான் எவிக்ஷன் நடக்குது. கலையரசன் அவர்கள் வந்து இன்னைக்கு தான் எவிக்ட் பண்றாங்க போல. நாளைக்கு ஃபுல்லாவே ஒயில் கார்டுக்கு ஒதுக்கிட்டாங்க போல. ஸோ ஒயில் கார்டு சம்பவம் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நாளை காலையில பார்க்கலாம். ஏன்னா ஒரு சில பேர் வந்து சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி சம்பவம் பண்ண போறேன், இவங்களை அடிக்க போறேன் அப்படின்ற மாதிரி. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுமையா பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க ப்ரோ, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்கிறேன். இவங்க கத்துனாங்களா இந்த வீட்டுக்கு இந்த வாரம் ஃபுல்லா கத்திட்டு இருந்தாங்களே, அப்போ உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு? இந்த எபிசோட் பார்க்க இன்ட்ரெஸ்டா இருந்துச்சா இல்ல ஒரு மாதிரி இரிட்டேட்டா என்ன ப்ரோ கத்திக்கிட்டே இருக்காங்க, பாயிண்ட்ஸ் கூட வைக்க மாட்டேங்காங்க, சில பேர் கரெக்டான பாயிண்ட்ஸ் வைக்கிறாங்க, பட் அது கத்துறதுல இந்த பாயிண்ட்ஸ் காணாம போயிருது ப்ரோ, பார்க்க சுத்தமா நல்லா இல்லைன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன கேட்டா எல்லாருமே ரொம்ப கத்திக்கிட்டே இருந்த மாதிரி இருந்தது. ஒரு சில பேர் ஏதோ பாயிண்ட்ஸ் வைக்க ட்ரை பண்றாங்க, பட் அந்த பாயிண்ட்ஸுமே இவங்கெல்லாம் கத்தி அவங்களுக்கான பாயிண்ட் கரெக்டுன்னு ப்ரூஃப் பண்ண ட்ரை பண்ணும்போது அந்த பாயிண்ட் காணாம போயிருது. ஓகேவா? ஸோ அந்த வகையில் கத்துறது ரொம்ப தப்பா எனக்கு ஃபீல் ஆகுது. கத்தி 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 நான் தான் கரெக்ட், நான் தான் கரெக்ட், நான் தான் கரெக்ட்னு சொல்லி சொல்லி சொல்ல ட்ரை பண்ணி இந்த ஷோ அழிச்சிட்டு இருக்காங்கன்னு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயத்த சொல்லணும். ஒரு சில விஷயங்கள் ரீசெண்டாக வந்துச்சு, பார்த்துருப்பீங்க. சேதனை வந்து இப்போ இதுக்கப்புறம் ஹோஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, Kamal சார் தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. அதுவுமே ஆக்சுவலாக இன்னைக்கு சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் சேதனை தான் பண்ண போறாரா, சேதனை வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை போல. ஏன்னா சேதனை சம கோத்துல இருக்கார் போல, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் நான் செய்யறேன்ப்பா, எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயா கொடுங்கப்பா, நான் பாத்துக்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி இறங்கியிருக்காங்க போல. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இந்த சாட்டர்டே சண்டே எபிசோடு வந்து அதை நிரூபிக்கும்னு நினைக்கிறேன். இந்த சாட்டர்டே சண்டே எபிசோட்ல அண்ணன் அடிக்கிற அடியில் எனக்கு தெரிஞ்சு ஓகே சேதனை சம்பவம் பண்ணுவாப்லன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன நடக்குன்னு சொல்லிட்டு. சேதனை பண்ணுவார் ப்ரோ, நம்பிக்கை இருக்கு ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு பண்ணுவார் ப்ரோ. அண்ட் கடைசியாக திருப்பியும் சொல்லிக்கிறேன், லைவ் உங்களால் முடியும்னா எனக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்க, இல்லைன்னா நான் வந்து லைவ் வரதே கஷ்டம் தான். என்னால் தனியாக கண்டிப்பாக முடியாது, நான் எபிசோட் பார்க்க முடியாது. உங்களால் முடியும்னா தயவுசெய்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நம்ம பண்ணலாம். கண்டிப்பாக அதை புதுசாக அந்த வாட்டி புதுசாக ட்ரை பண்ணலாம் எப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னைக்கு கண்டென்ட் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அடுத்த ப்ரோமோ வேற ஒன்று வந்திருக்கு, அதை நான் இன்னும் ஓப்பன் பண்ணி பார்க்கல. பார்த்தா விஜே பாரு நிற்கிற மாதிரி இருக்குது. ஸோ என்ன என்ன கதைன்னு தெரியல. ஸோ பார்க்கலாம். இந்த வீடியோ போட்ட கொஞ்ச நேரத்தில் அந்த ப்ரோமோ பற்றி கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணி அப்லோட் பண்ணுறேன், என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. நான் உங்ககிட்ட கடைசியாக ஒரு கொஸ்டின் மட்டும் வச்சுட்டு போகிறேன் ப்ரோ. ஏன்னா அந்த தகுதி டாபிக் எப்படி உள்ள அட்ரஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, ஓகேவா? அதனால உங்ககிட்ட கொஸ்டின் வச்சுட்டு போகிறேன். இந்த தகுதி தராதரம் இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் நார்மலா பேசுன மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதா? இல்ல ப்ரோ அவர் எதையோ மீன் பண்ணி தான் பேசுறாரு, அவருக்கு நல்லாவே தெரியுது எதையோ நம்ம மீன் பண்ணி தான் பேசுறோம் அவருக்கு தெரியுது, தெரிஞ்சுதான் ஒரு விஷயத்தை மீன் பண்ணி பேசுறாரு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா உங்கள சில பேர் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அந்த வார்த்தைக்கு இல்ல ப்ரோ அவர் அப்படிதான் பேசினார் இப்படிதான் பேசினார் வந்துட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் எனக்கு டெக்ஸ்ட் வருது, இல்ல ப்ரோ திவாகர் அதுல கரெக்ட் ப்ரோன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.